அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் டிஎன்பிஎஸ்சி மூலமாக வெளியாகக்கூடிய வேலைவாய்ப்புகளை நம்ம முறையாக அப்லோடு பண்ணிட்டே வந்தோம். அப்புறம் நம்ம கொஞ்சம் வந்து அந்த வேலைவாய்ப்புகள் வந்து நீதிமன்றங்களில் போய் வழக்கு நடந்து அந்த தீர்ப்புகளையும் நம்ம வந்து பதிவிட்டே இருந்தோம். ஸோ இப்போ நம்ம அப்படி நம்ம போகும்போது நீதிமன்றங்களில் டிஎன்பிஎஸ்சி மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி தனிப்பட்ட முறையிலான வேலைவாய்ப்புகளுக்கு சம்பந்தமான தேவையான பயனுள்ள பல தீர்ப்புகள் வந்து அங்கே வெளியாகிக்கிட்டே இருக்குது. ஆனால் நமக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. நம்ம ஒன்லி டிஎன்பிஎஸ்சியை மட்டும்தான் நம்ம வந்து பார்த்துட்டே இருக்கோம். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா நேற்று வந்து tnpsc இல்லாத வேலைவாய்ப்புகளுக்கு உண்டான ஒரு தேவையான ஒரு தீர்ப்பை வந்து மதுரை ஹைகோர்ட் இருந்து வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, பல்கலைக்கழகங்கள்லையும் கல்லூரிகள்லையும் டெம்ப்ரவரி ப்ரொஃபஸர்ஸை வந்து போடக்கூடாது, பெர்மனண்ட்டான உள்ள ப்ரொஃபஸரை தான் போடணும். அதாவது இந்த தற்காலிகமாக போடுவாங்கள்ல, அந்த மாதிரி உதவி பேராசிரியர் வந்து போடாமல் கௌரவ விரிவுரையாளர் இந்த மாதிரி இல்லாமல் பெர்மனண்ட்டாக போட சொல்லி அந்த தமிழக அரசாங்கத்துக்கு வந்து மதுரை உயர்நீதிமன்றம் வந்து ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க. என்ன அப்படின்னா, நம்மளுடைய புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்த ரமேஷ் அப்படிங்கிறவர் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை ஹைகோர்ட்டில் வந்து ஒரு மனு வந்து தாக்கல் பண்ணுறாரு. என்ன அப்படின்னா, அவர் வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள அறந்தாங்கியில் உள்ள பாரதிதாசன் பல்கலைக்கழக கட்டுப்பாட்டில் உள்ள அரசு கல்லூரியில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் கடந்த 2007ஆம் ஆண்டு முதல் கௌரவ விரிவுரையாளராக வந்து பணியில் இருக்கார். கௌரவ விரிவுரையாளர்னாது guest lecturer post. So guest லெக்சரராக வந்து அவர் வந்து ஜாயின் பண்ணுறாரு. ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு அவர் வந்து டாக்டர் பட்டம் வாங்குறாரு. அப்புறம் வந்து விரிவுரையாளர் தேர்ச்சியிலேருந்து தேர்ச்சி பெற்றார். ஆனால் அவருக்கு வந்து உதவி பேராசிரியர் பணிக்கான அனைத்து குவாலிஃபையுமே அவர் பெற்றுட்டாலும் அவர் என்ன பண்ணுறாங்கன்னா, இன்னமும் அதே மிக குறைந்த ஊதியத்தில் வந்து அவர் வந்து ஒர்க் பண்ணிட்டு வர்றார். 2007லேருந்து இப்போ பாருங்கள் 23 வரைக்கும். அப்போ வந்து ஒரு மிக நெடிய ஒரு இது வந்து அவர் வந்து 2007லேருந்து இப்போ வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 17 வருஷம் கிட்ட அவர் வந்து இப்படியே ஓடிருக்கு, கெஸ்ட் லெக்சராகவே இருந்திருக்கார். ஆனால் அவருக்கு இணையான கல்வித்தகுதி உடையவர்கள் எல்லாம் பெர்மனண்ட் அசிஸ்டன்ட் லெக்சரராக வந்து ப்ரொஃபஸராக வந்து ஜாயின் பண்ணி எல்லா கவர்மெண்ட்டுடைய எல்லா சலுகைகளும் வந்து அவங்க பயன்படுறாங்க. ஆனால் இவருக்கு மட்டும் திரும்ப அதே இதில் வந்து இருக்குது. அப்போ இவர் என்ன பண்ணுறாரு, சரி நம்ம கோர்ட்டுக்கு போகணும்னு சொல்லி கோர்ட்டில் வந்து வழக்கு தொடுத்து எனக்கு வந்து உதவி பேராசிரியருக்கான எல்லா தகுதியும் எனக்கு இருக்குது, அதனால் என்னுடைய பணிக்காலங்களை அவர் இது வரைக்கும் ஒர்க் பண்ணார்ல இத்தனை காலத்தை கணக்கில் கொண்டு அவருக்கு நிரந்தர உதவி பேராசிரியருக்கு இணையான பணப்பலன்கள், பணிமூப்பு உள்ளிட்டவற்றை வழங்க உத்தரவிட வேண்டும். அதாவது இவ்வளோ வருஷம் அவர் கெஸ்டராக ஒர்க் பண்ணதை சர்வீஸாக எடுத்துக்கிட்டு, அதாவது டெம்பரரி சர்வீஸ் இல்லாமல் பெர்மனன்ட் சர்வீஸாக எடுத்துக்கிட்டு அவருக்கு தேவையான இந்த பணப்பலன்கள்பாங்க, ஜிபிஎஃப் இந்த மாதிரி இவ்வளோனா ஒர்க் பண்ணக்கூடிய சேலரி, அதே மாதிரி இந்த ஒர்க்கிங் இதெல்லாம் வந்து அவர் எவ்வளோனா ஒர்க் பண்ணாரோ அதெல்லாம் வந்து பணிமூப்பு காலமாக சேர்த்துக்கிட்டு எனக்கு வந்து பதவி வழங்கணும்னு சொல்லி அவர் வந்து கோரிக்கை வைக்கிறார். இந்த கோரிக்கை வந்து எங்கே வருதுன்னா மதுரை ஹைகோர்ட்டில் வரும்போது இந்த வழக்கை வந்து நேற்று விசாரித்த நீதிபதி திரு பட்டு தேவானந்த் அவர்கள் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே இந்த தேவையான ஒரு இதை அப்படின்னு சொல்லிட்டே இருக்கார். நம்மளுடைய சமுதாயத்துக்கு தேவையானதெல்லாம் சொல்லியிருக்காரு. ஆனால் அவர் பெருமன சொல்றது என்ன அப்படின்னா, பல்வேறு பல்கலைக்கழகங்கள் தரமான கல்வியை வழங்க முடியாமல் சிக்கலான சூழ்நிலை இருக்குது. இதற்கு பல்கலைக்கழகங்களும் கல்லூரிகளிலும் சிறந்த உதவி பேராசிரியர்கள் எண்ணிக்கை ரொம்ப கம்மியானதான் காரணம். அதனால் அனைத்து மாநிலங்களிலும் குறைந்த செலவில் மாணவ மாணவிகளுக்கு நல்ல கல்வியை வழங்கணும் அப்படின்னு தான் இந்த மாதிரி காலேஜஸ்ஸு இதெல்லாம் வந்து உருவாக்கப்பட்டுச்சு. ஆனால் வந்து இந்த மாதிரி நிறையா காலேஜில் வந்து பெர்மனெண்ட் ஸ்டாஃப் இல்லாமல் இந்த மாதிரி டெம்பரரி ஸ்டாஃப் வச்சு இப்போ இது பண்ணும்போது அவங்களுடைய பாதிப்பு வந்து மாணவர்களுடைய கல்வி வந்து பாதிக்கப்படுது. எஸ்சி, எஸ்டி, ஓபிசி இந்த மாதிரி சிறுபான்மையினர், அது மட்டும் இல்லாமல் பொருளாதாரத்தில் ரீதியாக பின்தங்கி உள்ள மாணவர்கள், இவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் காலேஜில் தான் பெரும்பாலும் படிக்கிறாங்க. அதனால் அந்த காலேஜில் உள்ள பேராசிரியர் பணியிடங்களை வந்து ஃபுல்லாக இல்லைன்னா சிறந்த கல்வியை பெற முடியாது. அதனால் வந்து அங்கே வந்து ஸ்டாஃப் இருந்தாலும் இல்லாமல் இருந்தாலும் இந்த மாதிரி எஸ்சி, எஸ்டி, ஓபிசி பின்தங்கிய பசங்க எல்லாமே வந்து வேறு வழி இல்லாமல் அங்கே தான் படிக்க வேண்டியதாக இருக்குது. ஸ்டாஃப் இருந்தாலும் இல்லைனாலும் அங்கே தான் படிக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அதனால் இவங்களால் வந்து ப்ரைவேட் காலேஜுக்கு போய் படிக்க முடியாது. அப்போ அவங்களுக்குள்ள ஒரே சோர்ஸ் இந்த மாதிரி அரசு பல்கலைக்கழகங்கள், அரசு உதவி பெறும் கல்லூரிகள் தான் இருக்குது. அதனால் கல்வி நிறுவனங்களில் தகுதியான உதவி பேராசிரியர் நியமிக்கவில்லை என்றால் மாணவர்களுக்கு தரமான கல்வி கிடைக்காதுன்னு சொல்லி, அதே மாதிரி கல்லூரிகளும் பல்லூரிகளும் சிறந்த கல்வியை வழங்குகின்றன என்பதை மறுக்க முடியாது. ஆனால் சிறந்த கல்வியை வழங்குவதற்கு பெர்மனண்ட்டான ஒரு போஸ்ட் இருக்கணும், நிரந்தர உதவி பேராசிரியர் பணியிடங்கள் நியமிக்கணும் அப்படின்னு சொல்லி தமிழக அரசாங்கத்துக்கு நீதிமன்றம் மதுரை ஹைகோர்ட்லேருந்து ஒரு வந்து உத்தரவிட்டிருக்காங்க. என்ன உத்தரவு அப்படின்னா, அரசு கல்லூரிகளில் படிக்கக்கூடிய அவங்களுடைய நலன் கருதி பல்கலைக்கழகங்கள் கல்லூரிகளில் நிரந்தர அடிப்படையில் உதவி பேராசிரியர், இணை பேராசிரியர், பேராசிரியர் காலிப்பணியிடம் நிரப்ப மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அது சம்மந்தமாக இவர் இந்த திரு ரமேஷ் அவர்கள் போட்ட அந்த வழக்கை வந்து மனுவை வந்து தமிழக அரசு பரிசீலிக்க வேண்டும் அப்படின்னு உத்தரவிட்டிருக்காரு. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பெரும்பாலான வந்து கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ்லேயோ இல்லை கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜ்லேயோ ஸ்டாஃப் இருக்க மாட்டாங்க, பெர்மனன்ட் ஸ்டாஃப் இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி டெம்பரவரியான ஸ்டாஃப் தான் வந்து எடுப்பாங்க. அப்படி டெம்பரரி ஸ்டாஃப் எடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அவங்க இந்த மாதிரி தான் அவங்க ஒர்க் பண்ணிட்டே இருப்பாங்க. அப்புறம் அவங்களுக்கு தேவையான எல்லா தகுதியும் இருந்தும் நமக்கு ஏன் கிடைக்கல அப்படின்னு ஒரு ஆதங்கம் வரும்போது தான் அவங்க வந்து கோர்ட்டுக்கு போகிறாங்க. ஸோ ரமேஷ் சார் வந்து 2007லேருந்து இப்போ வரைக்கும் வந்து அவர் கௌரவ விரிவுரையாளராக இருந்திருக்காரு. அவரை வந்து ஆனால் அவருக்கு இணையான படிப்புள்ளவங்க எல்லாமே பெர்மனன்ட் போஸ்ட்டில் இருக்காங்க. இவர் மட்டும் இந்த மாதிரி இருக்கும்போது இவர் வந்து பெர்மனெண்ட் ஆகியிருந்தால் இன்னும் இவர் கிடைக்கக்கூடிய பணப்பலன்கள் வேறு, சேலரி வேறு, அலவன்ஸ் எல்லாமே டோட்டலாக வேறு. ஸோ இவ்வளோ வருஷம் கழித்து அவர் வந்து இனிமேலாவது அவர் இந்த அவருடைய மனுவை வந்து கவர்மெண்ட்டு வந்து கன்சிடர் பண்ணி இவ்வளோ வருஷம் இவர் டிபார்ட்மெண்ட்டுக்கு இவர் வேலை செஞ்சுருக்காரு கவர்மெண்ட்டுக்கு. ஸோ அதனால அவருடைய சரி அவர் சொன்ன மாதிரியே அவருடைய கோரிக்கையை வந்து அக்செப்ட் பண்ணி அவருக்கு பெர்மனெண்ட் போஸ்ட் வழங்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு நியாயமான தீர்வாக இருக்கும். அது கவர்மெண்ட் என்ன செய்கிறாங்கன்னு பார்ப்போம். ஸோ இது மாதிரி பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. எல்லா காலேஜ்லேயுமே இந்த மாதிரி கௌரவ விரிவுரையாளர் இருக்காங்க, டெம்பரரி ஸ்டாஃபாக இருக்காங்க. அவங்க சில பேர்த்துக்கு எந்த ப்ரூஃப்மே இருக்காது, ஐடி கார்டு இருக்காது, அட்டண்டன்ஸ் இருக்காது, எதுவுமே இருக்காது. ஆனால் அவங்க காலேஜில் ஒர்க் பண்ணிட்டே இருப்பாங்க. திடீர்னு அந்த போஸ்ட்டை வந்து டிஆர்பிலேயோ இல்லை டிஇடிலேயோ போட்டாங்கன்னா அவங்க வெளியே வந்துடுவாங்க. இப்படிலாம் நிறையா இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி யாரும் பாதிக்கக்கூடாது. அவங்களுக்கு அவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவையான தகுதி இருந்தால், அதாவது குவாலிஃபை இருந்தால் அவங்கள போடலாங்கிறாங்க. ரமேஷ் சார் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா முனைவர் ஆய்வு பட்டமும் பெற்றிருக்காரு, அதுக்குண்டான தேர்வுலையும் தேர்ச்சி பெற்றிருக்காரு. அப்புறம் எதுக்கு வந்து அவரை இது பண்ணணும்? தகுதி இல்லைன்னா அவர் வந்து கேட்டிருக்க முடியாது. ஸோ எல்லா தகுதியும் இருந்தும் எனக்கு ஏன் இன்னும் இந்த பதவி வழங்காமல் இருக்குதுன்னு தான் அவர் கேள்வி கேட்குறாரு. சும்மா நான் ஒர்க் பண்ணேன் எனக்கு கொடுன்னு கேட்கல. எனக்கு நான் இவ்வளோ வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கேன், நான் வந்து டாக்டர் பட்டம் முனைவர் பட்டம் வாங்கியிருக்கேன், நான் வந்து தேர்வுலையும் தேர்ச்சி பெற்றிருக்கேன், எனக்கு இணையான தகுதி உள்ளவங்கெல்லாம் பெர்மனெண்ட் ஆகும்போது நான் ஏன் இன்னும் வந்து அப்படியே இருக்கணும் அப்படிங்கிற அவர் கேள்வி. தகுதிகள் இருந்தும் வாய்ப்புகள் மறுக்கப்படும் போது அவங்க போகிற ஒரே ஒரு இது நீதிமன்றம் தான். ஸோ அதனால் இந்த வழக்கு வந்து அவருக்கு ஃபேவராக கவர்மெண்ட் வந்து இதை ஃபேவராக கன்சிடர் பண்ணி அவர் இனிமேலும் கஷ்டப்படாமல் அவருக்கு நல்ல ஒரு இதை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஒரு ஒரு கோரிக்கை வச்சுக்கலாம். ஸோ இது மூலமாக நம்ம வந்து இந்த மாதிரியும் வழக்குகள் இருக்குது. இதை டிஎன்பிஎஸ்சியை தாண்டி இந்த மாதிரி நிறையா தீர்ப்புகள் வருது, நமக்கு ஃபேவராகவும் வருது, மனு போடுறவங்களுக்கு ஃபேவராகவும் வருது. ஸோ தகுதியான நோக்கங்கள் இருக்குன்னா ப்ராப்பரான தீர்ப்பும் கண்டிப்பாக வந்துக்கிட்டு தான் இருக்குங்கிறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு உதாரணம். Thank you.